கொண்டு வாரம் கொண்டு தாளியங்கெஞ்சு வாரம் கட்டி கிட்டா போதுமடி தங்கரத்தினமே நமக்கு கல்யாணந்தா எப்போ சொல்லு கொண்டுமே படி கேட்க வேணும் பொன்னோ ரத்தினமே என்னிடத்தில் குழந்த சுத்தி பெற்று சொல்லி சொல்லி

படுக்க போட்ட தூக்கொல்ல பசிவை திலவாரதில்ல உடுக்கையடியவும் எனக்கு what you

தங்கமடி குணமுள்ள செல்வி தங்கு வரக்கூடாது தங்கமே நம்ம பண்பாட்ட வளர்க்க வேணும் தினமே வருத்தினு தங்கமடி குணமுள்ள செல்வப்படி பங்கு வர கூடாது தங்கமே நம்ம பண்பாட்டை வளர்க்க வேணும் கொண்டு வருத்தினேன் డం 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 బీ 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 డం డం బీ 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 డం డం బీ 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 ఆ ఆ బీ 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 డం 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 బీ బీ కి కి ఆ రారో రీదో దానో రారో రీదో రారో రారీ రీరీ రారే అదారి రీదీ ఆరీ